இன்றைக்கு இணையத்தில் ஒரு தவறு போதும், உங்கள் பணம், உங்கள் அடையாளம் எல்லாமே போய்விடும். நான் பிரச்சனையில் இருக்கேன், உடனே பணம் அனுப்பு, இப்படி செய்தி வந்தால் அது உங்கள் நண்பர் இல்லை, அது ஒரு ஏமாற்றுக்காரர். வீட்டிலிருந்து வேலை, ஒரு நாளில் ஆயிரங்கள், எதுவும் உழைப்பு இல்லாமல் வருமானம் வரும் என்று சொன்னால் அது வேலை இல்லை, அது ஒரு மோசடி. ஆரம்பத்தில் நட்பாக பேசுவார்கள், அப்புறம் வீடியோ கால் பேசுவார்கள், பின்னாடி பணம் கொடுக்கவில்லை என்றால் வீடியோவை வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டுவார்கள். இதுதான் டேட்டிங் மோசடி. தெரியாத லிங்கை கிளிக் செய்யாதீர்கள். O T P மற்றும் பின் நம்பரை யாருக்கும் சொல்லாதீர்கள். அவசரம் என்று சொன்னால் ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். ஏமாந்து விட்டால் உடனே பத்தொன்பது முப்பதுக்கு அழையுங்கள். cyber crime இணையதளத்தில் புகார் அளியுங்கள். தாமதிக்காதீர்கள். ஒரு நிமிடம் விழிப்புணர்வோடு இருந்தால் உங்கள் வாழ்நாள் சேமிப்பு தப்பிக்கும். இந்த வீடியோவை எல்லோருக்கும் பகிருங்கள்.